Hello friends, welcome to Nitheesh world.
Okay.
Hi friends. சரி, நீ தலையை வாரிக்கோ. நான் வீடியோ எடுக்க போறேன்னே அவ தலையை வாரின்னு இருக்கா.
அப்பா குழந்தை பாரு.
ம் ஓகே. இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க ஒரு ஒரு வாரமாகவே நிதிஷ்யோட 10th result என்னாச்சு, குட் மார்னிங் அப்படின்னு கேட்டுருந்தீங்க. நாங்களுமே ரொம்ப ஒரு எதிர்பார்ப்போடு தான் இருக்கோம். கமெண்ட்ஸ் பண்ண எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை சொல்லிக்கிறேன். ஒரு எதிர்பார்ப்போடு நீங்கள் கேட்க ஞாபகம் வச்சு கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு மனசுக்குள்ள ஒரு படபடப்பாகவும் இருக்கு, ஒரு சந்தோஷமாவும் இருக்கு. அதை வந்து அந்த எப்படி சொல்லி என்ஜாய் பண்றதுன்னு தெரியல. நாளைக்கு ரிசல்ட் வரப்போகுது, ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்கும். அதுவும் டபுள் தமாக்கா அப்படிங்கிற மாதிரி நித்யாவுக்கும் வருது, பிரியாவுக்கும் வருது. 10th 11th ரெண்டுமே வருது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுல நான் உங்க எல்லாருக்கும் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, ரிசல்ட் எப்படி இருந்தாலுமே சரி, குழந்தைங்களை வந்து எதுக்காகவும் யார் கூடயும் கம்பேர் பண்ணி பேசாதீங்க. ரெண்டாவது அவங்க மார்க்கை வந்து கம்மியா எடுத்திருந்தாலும் பரவாயில்ல, ஃபெயிலா இருந்தா கூட பரவாயில்ல, என்கரேஜ் பண்ணுங்க, மோட்டிவேட் பண்ணுங்க. mark மட்டுமே Life கிடையாது. வீட்டுக்குள்ளேயே அண்ணா அவ்வளோ mark எடுத்தான், தங்கச்சி இவ்வளோ mark எடுத்தா, அக்கா அவ்வளோ mark எடுத்தான்னு சொல்லி கம்பேர் பண்ணி அவங்கள வந்து டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க. நிறைய வீடுகளில் இது நடக்குது. mark மட்டுமே Life கிடையாது, அவங்களுக்குன்னு ஸ்பெஷாலிட்டி நிறைய இருக்கும். ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு டேலண்ட் இருக்கும். படிப்புங்கிறது நாலேஜ் வளர்த்துக்க மட்டும்தான். நாலேஜை வளர்த்துக்கிட்டு அவங்க கரியர்ல நல்லா வருவாங்க, அவ்வளவுதான். அவங்களுக்குன்னு தனியா ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி ஸ்பெஷாலிட்டி இருக்கும். அதை நம்ம வந்து கண்டுபிடிச்சு மோட்டிவேட் பண்ணிட்டு போகணுமே தவிர, நம்ம வந்து நம்ம குழந்தைய ஸ்கூல் லைஃப்பை வந்து அப்படியே ஒரு டார்ச்சர் பண்ணி அவங்கள சூப்பரா இருக்கு அவங்கள எதிர்காலத்தையே ஸ்பாயில் பண்ணக்கூடாது. நிறைய குழந்தைங்க இப்போ சூசைட் பண்ணியிருக்காங்க. +2 எக்ஸாம் எழுதிட்டு ஒரு குழந்தை வந்து சூசைட் பண்ணியிருக்கா. கடைசியில பார்த்தா அவ நான் 400க்கு மேல mark எடுத்திருக்கா. அப்போ அந்த பேரண்ட்ஸோட மனநிலையை நினைச்சு பாருங்க. அவங்க என்ன சொன்னாங்க, என்ன நடந்ததுலாம் தெரியாது. பட் ஆனா அந்த குழந்தை இப்ப இல்லை, ஆனா நல்ல mark எடுத்திருக்கா. அதே மாதிரி நீட் எக்ஸாமுக்கு இப்போ எல்லா எக்ஸாமுங்கிறது வந்து ஒரு நம்மளுடைய தகுதியை நிர்ணயம் பண்ண போறது கிடையாது. நம்ம டேலண்டை வெளிப்படுத்த போறோம், அவ்வளவுதான். 100க்கு 100 எல்லா பிள்ளைகளுமே 100க்கு 100 mark அப்படிங்கறத எடுக்க முடியாது. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு ஞாபக சக்தி இருக்கும். அதை வச்சு அவங்க படிச்சதை வந்து அங்க ப்ரெசென்ட் பண்ண போறாங்க. அதை வந்து அவங்க mark பண்றாங்க, அவ்வளவுதான் தவிர அவங்க ஃபுல் கேரக்டருமே அவங்களால mark பண்ண முடியாது, ஜட்ஜ் பண்ண முடியாது யாராலையுமே. நம்ம குழந்தைங்க பற்றி நமக்கு நல்லாவே தெரியும், அவங்க எதுல ஸ்பெஷலா இருக்காங்க, எப்படி வருவாங்க, என்ன mark எடுப்பாங்கன்னு கண்டிப்பா எல்லா பேரண்ட்ஸ்க்குமே அவங்களோட குழந்தைங்களை பற்றி டேலண்ட் தெரியும். தெரிஞ்சுமே நம்ம பண்ற தப்பு என்ன தெரியுமா, அவங்க நீ இவ்வளவுதான், உனக்கு இவ்வளவுதான் mark வரும், நீ இப்படிதான் சொல்லிட்டு அவங்க டிஸ்கரேஜ் பண்ணி கம்பேர் பண்ணி அவங்கள வந்து மூட் அவுட் பண்ணிடுறோம். அப்போ அவங்களோட அடுத்த லெவலுக்கு நம்ம கொண்டு போகும்போது அவங்க வந்து அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாம போயிடுவாங்க. அதனால தயவு செய்து அந்த மாதிரி ஒரு தப்பை மட்டும் பேரண்ட்ஸ் பண்ணாதீங்க. நிறைய பேரண்ட்ஸ்க்கு நான் சொல்லிக்கிறது என்னன்னா, அவங்க விருப்பத்துக்கு அவங்கள படிக்க வைங்க. முக்கியமா நான் வந்து அழகா இருக்கு. அவங்களோட விருப்பத்துக்கு வந்து காது கொடுத்து கேட்கணும். ஃபர்ஸ்ட் என்ன படிக்க போறேன்னு நம்ம கேட்கணுமே தவிர என்னோட விருப்பத்துக்கு இதை படி அதை படி அப்படி சொல்லக்கூடாது. என்னோட பையன் கூட கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் கேட்டிருந்தான். ஆனா அவனை வந்து வேற கோர்ஸ்ல சேர்த்து விட்டுட்டோம். கடைசி நேரத்துல ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, போய் அப்புறம் கோர்ஸ் மாத்தி அவனை படிக்க வச்சோம். அவன் டேட்டா சயின்ஸ் படிக்கணும் அப்படிங்கிறதுனால பிடெக் படிக்கணும்னு அவனுடைய கரியர் வந்து அவன் டிசைட் பண்ணிட்டான். ஆனா நாங்க சரி இப்போதைக்கு ட்ரெண்டிங்ல என்ன இருக்கு, என்ன ஜாப் கிடைக்கும் அப்படிலாம் யோசிச்சு அவனை வந்து வற்புறுத்தல சரி படிப்பான்னு சொல்லிட்டோம். அவனும் சரின்னு சொல்லிட்டான். அப்புறம் தான் அவனுடைய முடிவுல அவன் எடுத்த முடிவுல வந்து அவன் வந்து ஸ்ட்ராங்கா இருந்ததுனால கடைசி நேரத்துல சரி நாங்களும் வந்து யோசிச்சுட்டு நம்ம விருப்பத்துக்கு படிக்க சொல்றதை விட அவனோட விருப்பத்துக்கு படிச்சு வந்தாலே போதும்னு சொல்லி சேர்த்தோம். இப்ப பாத்தீங்கன்னா நல்ல ஒரு Life கிடைச்சிருக்கு அவனுக்கு, நல்ல வேலை கிடைச்சி நல்லா செட்டில் ஆயாச்சு. அப்படிதான் ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் என்ன எதிர்பார்ப்பு என்ன வேணுங்கிறது அவங்களே டிசைட் பண்ணிருப்பாங்க. இப்பத்திய குழந்தைங்களுக்கு வந்து நாலேஜ் ரொம்ப அதிகமா இருக்கு. நம்ம வந்து நம்ம நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. அதனால அவங்களோட விருப்பத்துக்கு சொல்லுங்க. ரொம்ப ஒரு எதிர்பார்ப்போட இருக்க, நீங்களும் எல்லாருமே எதிர்பார்ப்போட தான் இருக்கீங்க. நாளைய நிகழ்ச்சி என்ன நடக்கும்னு, என்ன நடந்தாலும் எனக்கு கவலை இல்லை. என்னோட குழந்தைங்களை வந்து நான் மோட்டிவேட் பண்ணி தான் கொண்டு போயிட்டு இருக்கேன். எந்த விஷயத்திலும் எதுக்காகவும் நாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து வற்புறுத்துறதே கிடையாது. நித்யா, பிரியா, கார்த்திகேயன் 3 பேருமே வந்து சுயமா எங்களுடைய வழிகாட்டுதல் படி அவங்க நடக்கிறாங்க, அவ்வளவுதான். எங்களுடைய அதாவது நம்ம கண்ணோட்டத்துக்கு முன்னால எது நடந்தாலும் வந்து அது தப்போ ரைட்டோ நம்ம அவங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டா அவங்க வந்து அவங்களோட லைஃபை கரெக்ட் பண்ணிப்பாங்க. இப்போ நித்யா பிரியா ரெண்டு பேருமே ஈக்குவலா தான், ட்வின்ஸ் மாதிரி தான் வளர்ந்தாங்க. இப்ப நித்யா பிரியாவை பார்த்து நித்யா வளர்ந்தா. அப்போ நம்ம ரெண்டு குழந்தைங்களுமே முன்னால வச்சு வளர்க்கும் போது ஒரு குழந்தை இப்படி ஸ்பெஷல் சைல்டுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவளுடைய கேரக்டர் வந்து வெளியில தான் பார்த்தா தெரியுமே தவிர உள்ளுக்குள்ள அவ்வளோ ஒரு நார்மல் குழந்தைக்கு என்ன அறிவு இருக்கோ அந்த அறிவெல்லாம் இவங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. இதை ஸ்டிமுலேட் பண்ணி நான் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி கொடுத்து வெளியில கொண்டு வரேன், அவ்வளவுதான். இதே இப்ப பிரியா வந்து அவளா பார்த்து அவளா செஞ்சு கத்துட்டு போயிட்டே இருக்கா. இப்ப அவ செய்யறதை பார்த்து இவ நிறைய கத்துட்டு இருக்கா. இப்படிதான் ஒவ்வொரு விஷயமே நம்ம குழந்தைங்களை வந்து நம்ம கண்ணு முன்னாலே வச்சு ஒவ்வொரு செயலும் செய்யும் போது அவங்க வந்து தப்பு பண்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி. நம்மளோட வழிகாட்டுதலும் அவங்க சிறப்பா இருக்கணும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. நாளைக்கு ஒரு எதிர்பார்ப்போட காத்துட்டு இருக்கோம். எது எப்படி இருந்தாலும் பேரண்ட்ஸ் வந்து தன்னுடைய குழந்தைங்களை வந்து அரவணைச்சிட்டு போங்க. Life இதோட முடிஞ்சு போறது கிடையாது, எவ்வளவோ இருக்கு. படிப்பு ஒரு பார்ட், அவ்வளவுதான். லைஃப்ல படிப்புங்கிறது ஒரு பார்ட் தான். எத்தனை வயசுல வேணாலும் இப்போ வந்து ஒரு 60 என்னவோ ஏஜ்ல ஒரு அம்மா வந்து 12th முடிச்சிருக்காங்களா, இது அது பேர் என்ன, நீட் எக்ஸாம் எழுதியிருக்காங்க, 12th ஒருத்தங்க எழுதியிருக்காங்க, அம்மாவும் பிள்ளையும் எழுதியிருக்காங்க. இப்ப நிறைய நியூஸ் எல்லாம் பாக்குறோம். அதனால படிப்புக்கெல்லாம் வயசே கிடையாது. பை.
அதனால அதெல்லாம் வந்து நம்ம ஒரு இதுவா எடுத்துக்கணுமே தவிர குழந்தைங்களை வந்து இது பண்ணக்கூடாது. நித்யஸ்ரீ இந்த அளவுக்கு வந்திருக்கா, அதுக்கு நிறைய நம்ம வந்து மோட்டிவேட் பண்ணோம். அதனால ஓரளவுக்கு இப்போ 10th படிக்கிறா என் பொண்ணுன்னு சொல்றது பெருமை, அவ்வளவுதான். மற்றபடி அவளுக்கான இது நான் கற்றுக் கொடுத்துட்டே தான் இருக்கேன். அதுக்கு வந்து எண்டே கிடையாது. கற்றுக்க வேண்டியது வாழ்க்கையில எல்லாருக்கும் நிறைய இருக்கு. பார்ப்போம், நாளைய பொழுது நல்ல பொழுதா இருக்கணும். எல்லாரும் சந்தோஷமா இருங்க. தன்னுடைய குழந்தைக்கு நம்ம தான் பாதுகாப்புங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு நாளைய பொழுது நம்ம எல்லாருமே எதிர்பார்ப்போட காத்திருப்போம். 10th பிள்ளைங்களாகட்டும் 11th பிள்ளைங்களாகட்டும் ரொம்ப சந்தோஷமா இருங்க. எந்த ஒரு படபடப்போ பதட்டமோ இல்லாம வாழ்க்கையை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. நாளைக்கு மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye.
Bye bye.
Thank you, thank you for வாட்சிங்.
Bye. Bye.
<laughs> சரி, பாய்.
Bye.